Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான kitchentips and tricks தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய கடலை, மூக்கடலை இதெல்லாம் ஆகட்டும், நம்ம வண்டு வராமல் இருக்கிறதுக்காக நிறைய விஷயம் நம்ம பண்ணுவோம். அதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி தான் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி நம்ம அதுக்குள்ளே வச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம வாங்குகிற எந்த ஒரு பொருளுமே பார்த்திங்கன்னா 2 மாதம் வரைக்குமே வந்து அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சர்க்கரை இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி லவங்கம்லாம் போட்டு வைப்போம். இதே பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து நம்ம இந்த சர்க்கரை டப்பாவில் ஸ்பூன்லாம் போட்டு வச்சோன்னா ஒரு மாதிரி சர்க்கரையெல்லாம் ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்க இந்த மாதிரி உட்டலான ஸ்பூனை எடுத்துக்கோங்க. சர்க்கரைக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாவே நீங்கள் எந்த ஒரு சர்க்கரையுமே பார்த்திங்கன்னா ஹுட்டில் ஒட்டாது. அதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கக்கூடாது. திருப்பி இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சர்க்கரை எடுத்து போட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு திரும்பி வச்சாலுமே அந்த ஸ்பூனில் எந்த ஒரு சர்க்கரையுமே ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நாள்பட நாள்பட பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலரே மாறின மாதிரி இருக்கும். அதே போல் அந்த காரத்தன்மையே பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்காது. ஸோ நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே மிளகாய்த்தூளில் கொஞ்சமாக நீங்கள் உப்பை போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும். நல்லா நீங்கள் அரைக்கிற மிளகாய்த்தூள் வந்து 4 மாதம் 5 மாதம் ஆனாலும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நல்லா வந்து காற்று போகாத மூடியாக போட்டு நல்லா கனமாக மூடி வச்சுருங்க. டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லிகை சாமான் வச்சுருக்க கபோர்டில் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது க்ளோஸ்லேயே இருக்கனால. ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ ஓப்பன் பண்ணாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடியில் கொஞ்சமாக நான் வந்து பட்டையை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் இந்த மல்லிகை சாமான் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் வந்து நம்ம மூக்கடலை கடலெல்லாம் வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துருப்போம். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரத்துலேயே நல்லா சூப்பராக உப்பி வந்துடும். அதுக்காக நான் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் நான் வந்து பச்சை கடலை தான் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. காற்று எதுவுமே போகாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஹாட் பாக்ஸ் இருந்தாலும் ஹாட் பாக்ஸில் கூடி போட்டுருங்க. என்கிட்ட ஹாட் பாக்ஸில் இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா உப்பி வந்திருக்கும்.
டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய ஒரு சில பொருள் அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இந்த இடத்துல ஒட்டியிருக்கும். ஸோ அதை வந்து எப்படி சுலபமாக எடுக்கிறது 2 செகண்ட்லேருந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பாக்ஸ் பின்னாடி இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. நம்ம இப்போ இதை வந்து அடுப்பில் வந்து இந்த மாதிரி தோசை பேன் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி துணி, காட்டன் துணி எடுத்து லைட்டாக, ரொம்ப சூடு இருக்கக்கூடாது, லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி வச்சு வச்சு எடுத்திங்கனாவே போதும். இப்போ நான் பாருங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரியே லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக ரிமூவ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுலபமாக சட்டுன்னு ஒரே செகண்ட். இப்போ நம்ம நார்மலாக வந்து நம்ம இந்த ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் பாதி ஒட்டி பாதி அப்படியே தான் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டில் சூப்பராக நம்ம ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் ஒரு சில டைமில் இந்த மாதிரி சப்பாத்தி இதை மாதிரிலாம் வந்து நம்ம ஒன்று ஒன்று திரட்டி வச்சுருப்போம். அது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒட்டிரும். ஸோ அந்த மாதிரி ஒட்டின சப்பாத்தியெல்லாம் வந்து சூப்பராக எப்படி நம்ம தனித்தனியாக ஆக்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி தோசை பேனில் நீங்கள் அந்த ஒட்டின சப்பாத்தியை போட்டு ஒரு 2-3 முறை இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக இப்போ இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து விட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளோட சப்பாத்தி நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. பாருங்கள், தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி அரிசியெல்லாம் வந்து கழுகணும்னா ஒரு சில டைமில் தண்ணியெல்லாம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா கீழேலாம் அரிசி போட்டுடும், நம்மளுக்கு டபுள் வேலையாயிரும். ஸோ நம்ம அர்ஜென்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய பொருளும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கணும்னு நினைப்போம். அதுக்காக நம்ம எப்பொழுதுமே அரிசி களையும் போது இந்த மாதிரி நம்ம வடித்தோன்னா ஒரு சில டைமில் அரிசியெல்லாம் கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்படி வடிக்கிறது பதில் நம்ம புளியெல்லாம் வந்து வடிப்போம்ல, ஸோ இந்த ஜல்லடையை வச்சு நீங்கள் அரிசியை வந்து நீங்கள் வடித்து பாருங்கள். தண்ணியும் வடிஞ்சிருக்கும், அதே சமயத்தில் ஒரு அரிசி கூட கீழே விழுகாது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய இட்லி தோசை மாவாகட்டும் நல்லா சூப்பராக உப்பி வரணும், சாஃப்டாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு அடிஷ்னலாக நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம எப்பொழுதுமே வந்து ஊற வைக்கிற மாதிரியே நார்மலாக வந்து அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். உளுந்து வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். நம்ம அரிசி உளுந்து அரைக்க போகிற டைமில் வந்து உளுந்தை மட்டும் தனியாக வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அரிசியை வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த உளுந்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து நம்மளோட இட்லியுமே ஆகட்டும் தோசையுமே ஆகட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் உளுந்தை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கும் லைட்டாக ஒரே ஒரு வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்கு.
நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் இட்லி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. புசு புசுன்னு இட்லி நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒரு சின்ன ட்ரிக்கு தான், இதேமாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸு, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே குக்கரில் பருப்பு எதனா வேக வைக்கிறதா இருந்தால் மேலே வந்து பொங்கி வந்துடும். ஸோ அந்த மாதிரி பொங்கி வந்தாலும் வந்து அதிகமாக வேலை கொடுக்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பராக இல்லைனா வந்து நீங்கள் கிளாத்து கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து சென்டர் பகுதியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நான் அந்த விசில் வைப்போம்ல, அந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி சொருகி விட்டதுக்கப்புறம் மேலே நான் வந்து விசிலை போட்டுறேன். இப்போ பாருங்கள், விசில் அடித்தாலுமே சரி, மேலே எதனா தண்ணி தெரிச்சாலும் எல்லாமே வந்து அந்த டிஷ்யூ மேலே தான் படும். நீங்கள் வைக்கக்கூடிய டிஷ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிஷ்யூ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கனமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து விசில் வந்ததுமே காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறனால தண்ணி எங்கேயுமே வெளியே தெரிச்சும் போகாது. அதே சமயத்தில் நம்மளுக்கு அந்த குக்கர் மேலே இருக்க நம்ம படக்கூடிய சாதமாகட்டும் பருப்பு ஆகட்டும் அதிக வேலையுமே வைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 9 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்களுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது போல் நிறைய kitchentips அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.